சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் ஒற்றுமைக்கான ஓட்டத்தில் அனைவரும் பங்கேற்க பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளையொட்டி வரும் 31ஆம் தேதி நாடு முழுவதும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாட்டு மக்கள் இந்த ஓட்டத்தில் பங்கேற்று சர்தார் வல்லபாய் பட்டேலையும் அவரது ஒருங்கிணைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையையும் கௌரவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். செஷல்ஸ் சென்றுள்ள குடியரசு துணை CP Radhakrishnan அந்நாட்டு குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள செபாஸ்டியன் பிலேவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்தனர். இதுகுறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கலாச்சாரம், பாரம்பரியம் உள்ளிட்டவற்றில் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேம்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். நாட்டின் அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க தற்போதைய தலைமை நீதிபதி BR Gavai பரிந்துரைத்துள்ளார். BR Gavai அடுத்த மாதம் 23ஆம் தேதியுடன் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். இதையடுத்து புதிய தலைமை நீதிபதியை தேர்வு செய்யும் பணியை மத்திய சட்ட அமைச்சகம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க சட்ட அமைச்சகத்திற்கு தலைமை நீதிபதி கவாய் பரிந்துரை செய்துள்ளார். தலைமை நீதிபதிக்கு அடுத்த நிலையில் மூத்த நீதிபதியாக உள்ள சூரியகாந்த் உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோந்தா புயல் சென்னைக்கு கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும் இப்புயல் நாளை இரவுக்குள் கரையை கடக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் அமுதா கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடாவிற்கு அருகே கரை கடக்கக்கூடும் என்று குறிப்பிட்டுள்ளார். புயல் கரையை கடக்கும்போது அதிகபட்சமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவித்தார். இதன் காரணமாக நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக அமுதா கூறினார். தோல்விக்கு இப்போதே காரணம் தேடும் முதலமைச்சர் அரசின் தவறுகளை மறைக்க வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கையில் எடுத்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சமூக ஊடகத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் துவங்கும் தகவல் வந்ததும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அலறுவதாக கூறியுள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி வேண்டுமென திமுக வழக்கு தொடர்ந்ததை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடைமுறையை புதிய முறை போல காட்சிப்படுத்த முயற்சிப்பது ஏன் என்றும் நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று காலை முதல் மழை பெய்து வருகிறது. காஞ்சிபுரம், செவிலிமேடு, ஓரிக்கை, வாலஜாபாத், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. விட்டுவிட்டு பெய்து வரும் இந்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வருகையை முன்னிட்டு திருப்பூரில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இதை முன்னிட்டு திருப்பூரில் CRPF போலீசார் மற்றும் உளவு பிரிவு போலீசார் குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடங்களில் ஆய்வு நடத்தினர். வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் மற்றும் டிடெக்டர் கருவிகள் மூலம் சோதனை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து காவல்துறையினரின் பாதுகாப்பு ஒத்திகையும் நடைபெற்றது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் போது காயமடைந்த இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர் ICUவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விலா எலும்பில் காயமடைந்த ஸ்ரேயாசுக்கு இரத்த கசிவு ஏற்பட்ட நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து அவரது பெற்றோர் சிட்னி விரைவதற்கான ஏற்பாடுகளை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியமான BCCI மேற்கொண்டு வருகிறது. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதிலும் ஸ்ரேயாஸ் ஐயரின் உடல்நிலை சீராக இருப்பதாக BCCI தெரிவித்துள்ளது. பலூச்சிஸ்தானின் ஜெஹ்ரி பகுதியில் பாகிஸ்தான் மேற்கொண்டு வரும் ராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக பலூச் தேசிய இயக்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. தென்கொரியாவின் புசான் நகரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பலூச் மக்களுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபடுவதாக ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் சமீபத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தின் வான்வழி தாக்குதல்களில் 10 குழந்தைகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாயமானதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ உதவிகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் பலூச் தேசிய இயக்கத்தினர் கூறினர்.